நாம இன்னைக்கு பார்க்க போற சிவாலயம் கடலூர் பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகிலுள்ள அருள்மிகு பெரியநாயகி உடனுறை பாடலீஸ்வரர் திருக்கோவிலாகும். இந்த கோவில் மிகவும் பழமையானது மற்றும் புகழ்பெற்ற சிவாலயம் ஆகும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பல்லவர்கள் மற்றும் சோழர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். இங்கு தலமரம் பாதிரி மரம் ஆதலால் பாதிரிப்புலியூர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. சம்பந்தர், அப்பர் ஆகியோரால் பாடல் பெற்ற இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது தேவார நடுநாட்டு தலமாகும். இங்கு உள்ள லிங்கம் சுயம்புலிங்கம் ஆகும். சிற்பக்கலைக்கு மிகவும் எடுத்துக்காட்டாக இந்த கோவில் அமைந்துள்ளது. வியந்து போற்றும் பல சிற்பங்களும் இங்கு உள்ளது. மகேந்திரவர்ம மன்னன் திருநாவுக்கரசரை கல்லில் கட்டி கடலில் போட்டபோது கல் தெப்பமாக மாறி திருப்பாதிரிப்புலியூரிலேயே கரை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணத்தால் இவ்விடம் கரையேற விட்ட குப்பம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஈன்றாளுமாய் எனக்கு எந்தாயுமாய் எனும் பதிகத்தை திருநாவுக்கரசர் இங்கு பாடினார். அகத்தியர், வியாக்ரபாதர், மங்கணமுனிவர், உபமன்யர், ஆதிராசன் ஆகியோர் பூஜித்து பேறு பெற்ற தலமாகும். காசியில் உள்ள இறைவனை பதினாறு முறை வணங்குவதும் இத்தலத்தில் ஒரு முறை வணங்குவதும் இணையானது, அதாவது சமமானது எனும் ஒருவித நம்பிக்கை இங்கு காணப்படுகிறது. திருவண்ணாமலையில் எட்டு முறை வணங்குவதும் சிதம்பரத்தில் மூணு முறை வணங்குவதும் இங்கு ஒரு முறை வணங்குவதும் சமமாகும். தமிழ்நாட்டில் ஆகம விதிப்படி நிறுவப்பட்ட சிறந்த சிற்பக்கலை நுணுக்கங்களை இக்கோவில் கொண்டுள்ளது. பள்ளியறை சுவாமி கோவிலில் உள்ளது. இறைவி பள்ளியறைக்கு எழுந்தருளுவது இங்குள்ள தனிச்சிறப்பாகும். இத்திருக்கோவில் வியாக்கிரபாதர் எனும் புலிக்கால் முனிவர், திருநாவுக்கரசர் போன்றவர்கள் வழிபட்ட திருத்தலம் என்று கூறப்படுகிறது. புலிக்கால் முனிவர் தவம் செய்து பேறு பெற்றதாக நம்பப்படுகின்றது. இதன் காரணமாகவே இவ்வூர் பாதிரிப்புலியூர் என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. ஒரு முறை கைலாயத்தில் பரமனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடினார். பலமுறை ஆடியும் தோல்வி பெருமானுக்கே, ஆனால் வெற்றி தனக்கே என கூறிய பெருமானின் திருக்கண்களை பார்வதி தன் திருக்கரங்களால் மூடினாள்.
இதனால் உலகம் இருண்டு அனைத்து செயல்களும் நின்று போயின. இதனைக் கண்ட இறைவி தன் செயலால் ஏற்பட்ட இன்னல்கள் கண்டு மனம் வருந்தி தனக்கு மன்னிப்பு வேண்டினாள். அதற்கு இறைவன் சிவபெருமான் இறைவியை பூலோகம் சென்று அங்குள்ள சிவத்தலங்களை பூஜிக்கும்படியும் அவ்வாறு பூஜிக்கும் போது எந்த தலத்தில் இடது கண்ணும் இடது தோளும் துடிக்கின்றதோ அந்த தலத்தில் ஆட்கொள்வதாக கூறினார். அதுபோல் இறைவியும் பல தலங்களுக்கு தரிசித்துவிட்டு பாதிரி வனமாக திகழ்ந்த இத்தலத்திற்கு வந்தபோது இடது கண்ணும் இடது தோளும் துடித்ததால் இத்தலத்திலே தங்கி அருபமாக, அதாவது உருவமில்லாமல் இறைவனை பூஜித்து பேறு பெற்றாள். ஆலயத்தில் இறைவன் கருவறை சுற்றி வரும்பொழுது கஜலட்சுமி சந்நிதியை அடுத்து துர்க்கை கோஷ்டமூர்த்தமுள்ள இடத்தில் அம்பிகை அருவ வடிவில் தவம் செய்த இடம் அருந்தவ நாயகி சந்நிதியாக போற்றப்பட்டு வருகின்றது. சந்நிதியில் உருவம் எதுவும் இருக்காது, பீடம் மட்டுமே உள்ளது. மிகவும் அருமையான திருக்கோவில். நமது ஆன்மீக அன்பர்கள் ஒரு முறையேனும் இக்கோவில் சுவாமியை தரிசிக்கலாம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். வந்தேகம் பாடலபுரீம் வந்தே சிவகரோத்பவம் வந்தேகம் பிரகதீம் அம்பாம் வந்தே பாடலநாயகம். ஆன்மீக பெரியோர்களே, நமது கடலூர் மாவட்டம் கடலூர் வட்டம் கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் என்னும் க்ஷேத்திரத்திலே ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் உடனுறை ஸ்ரீ பாடலீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முற்பட்ட ஆலயமாக இது விளங்குகிறது. இறைவன் பெயர் பாடலீஸ்வரர் என்று பெயர். பாடலி என்றால் பாதிரி மரத்திற்கு வடமொழியில் பாடல விருட்சம் என்று பெயர். இந்த இடமே பாதிரி காடாக இருந்ததனால் பாடலபுரீஸ்வரர், பாடலீஸ்வரர் என்று இறைவன் திருப்பெயர் கொண்டுள்ளார். பாதிரி மரம் ஸ்தல விருட்சமாகவும் வியாக்கிரபாதர் முனிவர் புலிகால் முனிவர் பூஜை செய்ததனால் புலியூர் என்றும் திருப்பாதிரி புலியூர் என்று ஸ்தலத்திற்கு பெயர் உண்டானது. தோன்றா துணைநாதர் என்ற ஒரு திருப்பெயர் இறைவனுக்கு உண்டு.
தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடி உங்களுக்கே என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் வெறு சிறப்பாக இந்த இறைவனை பாடியிருக்கிறார். அவர் வாழ்ந்த காலம் ஏழாவது நூற்றாண்டு. ஆதலால் அதற்கு முற்பட்ட ஆலயமாக கருதப்படுகிறது. வியாக்கிரபாதர் பூஜை பண்ணதுனால அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த சரித்திரம் உண்டு. ஆதலால் அதற்கு முற்பட்ட ஆலயமாக இது திகழ்கிறது. வியாக்கிரபாதர் முனிவர் பூஜை செய்ததனால் புலியூர் என்ற பெயர் பெற்ற ஐந்து தலங்களில் இதுவும் ஒன்று. பெரும்பற்ற புலியூர் என்ற பெயர் சிதம்பரத்திற்கு உண்டு. அதே போல் பெரும்புலியூர், ஓமாம்புலியூர், எருக்கத்தம்புலியூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலங்களும் சிதம்பரத்தை சுற்றி உள்ளது. அந்த வகையிலே இந்த ஐந்து புலியூரில் இந்த புலியூரும் ஒரு புலியூராக கருதப்படுகிறது. திருநாவுக்கரசு சுவாமிகள் சரித்திரத்தை எடுத்துக்கொண்டால் அவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு அவருடைய தமக்கை சொல்படி மாறிவிடுகிறார். அந்த சமயத்தில் ஆட்சி செய்த அரசர்களால் துன்புறுத்தப்படுகிறார். துன்புறுத்தப்படும் பொழுது அவரை செக்கில் வைத்து அரைக்கிறார்கள், விஷம் கொடுத்து இறக்க வைக்கிறார்கள். எல்லாவற்றிலும் அவரை ஈசன் காப்பாற்றி விடுகிறார். கடைசியிலே கருங்கல்லில் கட்டி கடலில் இட்டபோது சொட்டுணை வேதியன் சோதிவானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கட்டுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று பதிகம் பாடப்பாட அந்த கட்டுகள் அவிர்ந்து கல்லே தெப்பமாய் மேய்ந்து ஈசன் இந்த ஊரில் கரை சேர்த்ததாக ஐதீகம். ஆதலால் கரையேற விட்டநாதர் என்ற பெயரும் இறைவனுக்கு உண்டு. நம் வாழ்க்கை என்னும் கடலிலே எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் ஈசனை பாடலீஸ்வரரை வந்து வழிபட்டால் எல்லா துயரங்களும் தீரும் என்பது ஐதீகம். கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன் உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன் உணரருளால் திருவாய் ஒழிய சிவாயனமை என்று நீரணிந்தேன் தருவாய் சிவகதினி என்று பாடலீஸ்வரரை பாடுகிறார். கருவாய் கிடந்து, நான் கருவிலேயே இருக்கும்போதே உன்னை நினச்சி தான் பிறந்திருக்கேன், உருவாய் தெரிந்து பிறந்த அப்புறமும் உன்னை நினச்சி தான் நான் இருந்துட்டுருக்கேன். திருநீர் அணிந்து சிவாய நம என்று சொன்னதுனால எனக்கு இறந்த பின்னும் சிவகதி கொடுன்னு பேசுகிற ஒரு பாடல் இந்த ஊரில் சிறப்பாக இருக்குது. ஈன்றாளுமாய் எமக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான்னு பாடுறார். எனக்கு அம்மா அப்பா சகோதர சகோதரி நீதான் அப்படின்னு பாடுறாரு. மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர்க்கு அன்பன், இமயமலையில் இருக்க அன்பனான நீனு தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அருள் உங்களுக்கேன்னு பாடுறார். நான் தோன்றா இருக்கும்போதே என்னை அருள் செய்தவன்ற இதில் நீ தோன்றா துணையாகவே இருந்து என்னை அருள் புரிந்தான்னு என் பாடுறார் திருநாவுக்கரசு சுவாமி. அப்பேற்பட்ட ஒரு க்ஷேத்திரம். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தை வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்த அருள்சை பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனேன்னு பாடுறார். அறிவே இல்லாத ஜீவனாக படைக்கப்பட்ட புழுவானது கருதப்படுகிறது. அந்த புழுவாய் நான் பிறந்தாலும் உன்னை நினைக்கிற வழிபடுற அந்த புத்தி எனக்கு வேணும்ன்ட்டு இந்த ஊரில் பாடுறார். அப்பேற்பட்ட மனநிலையிலிருந்து பாடி உருக்கமாக பாடி பாடலீஸ்வரரை தொழுது பேரடைந்ததா ஐதீகம். திருநாவுக்கரசு சரித்திர சுவாமிகள் சரித்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு முக்கியமான தலமாக இந்த ஊர் கருதப்படுகிறது. உபமன்யுன்ற ஒரு முனிவர், மங்கன முனிவரோட பையன் முயல் கால் வடி முயல் வடிவம் பெற்று சாபம் பெற்றுறாரு. அந்த சாபம் நீங்காமலேயே இறந்துடுறாரு. மறுபடியும் அடுத்த பிறவிலையும் அவர் முயல் வடிவமாகவே பிறக்கிறாரு. இதற்கு என்ன உபாயம் என்று கேட்கும்போது போய் பாடலீஸ்வரர் வழிபட்டால் அதே போல் நடக்கும்னு அவர் சொல்கிறாரு. அதே போல் வந்து பாதிரி புலியூர் தரத்துக்கு வரும்போது வந்து அந்த பாதிரி மரத்து மேலே அவர் கால் பட்ட உடனேயே மனித உருவம் கொண்டு இங்கு பூஜை செய்து பேறு அடைந்ததாக ஐதீகம். முற்பிறவியில் பூர்வ ஜென்மத்தில் எந்த பாபங்கள் சாபங்கள் இருந்தாலும் அவை வந்து பாடலீஸ்வரர் வழிபட்டால் அந்த வினைகள் தீங்கும் என்பது அதன் மூலமாக அறியப்படுகிறது. அம்பாள் அரூபமாக இருந்து தபஸ் பண்ண இடம் இந்த ஊர். அருந்தவநாயகின்னு அம்மனுக்கு ஒரு பெயர் உண்டு. அரூபமாக இருந்து தபஸ் பண்ணதுனால இங்கே அருந்தவநாயகியாக கருதப்பட்டு அம்பாளை வந்து மூன்றாவது கார்த்திகை மூன்றாவது சோமவாரத்தில் இறைவன் ஏற்றுக்கொண்டதாக ஐதீகம். அந்த வகையிலே பள்ளியறை இந்த ஊரில் அம்மன் சன்னதியில் இல்லாமல் சுவாமி சன்னதியில் இருக்கும். எல்லா திவத்தலங்களிலும் தொண்ணூறு விழுக்காடு அம்மன் சன்னதியில் தான் பள்ளியறை இருக்கும். சுவாமி தான் அங்கு சென்று பள்ளியறை பூஜை நடக்கும். ஆனால் இந்த ஊரிலும் திருவண்ணாமலையிலும் மட்டும்தான் பள்ளியறை சுவாமி சன்னதியிலும் அம்மன் பள்ளியறைக்கு வரும் நிகழ்ச்சியும் நடக்கின்ற நடகு நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. அந்த வகையிலே ஒரு சிறப்பான தலமாக இந்த தலம் கருதப்படுகிறது.
பாதிரி மரத்தை சொன்னால் பாதிரி மரம் ஸ்தல விருட்சமாக கருதப்படுகிறது. பாதிரி மரம் வருடத்திற்கு ஒரு கலரிலே பூ பூக்கும் என்பது ஐதீகம். அது பூக்கும், காய்க்காது. காய் இல்லாத எதுவுமே, பழம் இல்லாமல் விதை இல்லாமல் எதுவுமே நமக்கு பலன் தராது என்பது ஐதீகம். ஆனால் இந்த பாதிரி மரத்திலே என்ன ஒரு விசேஷம் என்றால் அது பூக்குமே தவிர காய்க்காது. ஆனால் அந்த மரங்கள் விருத்தி அடையும். அதே போல் ஒரு விசேஷமான தலமாக இந்த தலமானது விளங்கி கொண்டிருக்கிறது. வலம்புரி விநாயகர் சன்னதி விசேஷமாக கருதப்படுகிறது. வலம்புரி விநாயகர் சன்னதியிலேயே நாகம் பிரதிஷ்டை செய்திருப்பதால் இங்கு ராகு கேது தோஷங்கள் இல்லை உள்ளவங்கள், சர்ப்பதோஷம் உள்ளவங்கள் வந்து இந்த விநாயகர் பெருமானை தொழுது பூஜை செய்தால் கல்யாண பேறு கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையிலே சிறப்பான தலமாக கருதப்படுகிறது. இங்கே இருக்கும் சன்னதிகளிலே காலபைரவ சன்னதி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அமாவாசை தினைகளிலும் விசேஷமான முறையில் பூஜை செய்தால் நம்மளுள்ள நம்முள் உள்ள எல்லா வினைகளும் தீர்ந்து நல்லது நடக்கும் என்பது ஐதீகமாக கருதப்படுவதால் அனைவரும் அந்த சன்னதிக்கு வந்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் பிரதோஷ உற்சவமானது சிறப்பாக நடைபெறும். நந்தியம் பெருமானுக்கும் ஈசனுக்கும் ஒரே சமயத்தில் பூஜை நடந்து தீபாராதனை நடந்து அம்மனுக்கு தீபாராதனை நடக்கும். பின்பு ரிஷபாரூடராக கோயிலை மூன்று முறை வலம் வந்து அனைவருக்கும் அருட்பிரசாதங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. அந்த வகையிலே பிரதோஷ புண்ணிய காலம் என்பது விசேஷமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திருவிழாவானது நடைபெறும். சித்திரை மாதத்திலே வசந்த உற்சவம் என்று சொல்லக்கூடிய பத்து நாட்கள் உற்சவம் சந்திரசேகர் புறப்பாடு நடந்து பத்தாவது நாள் சித்ரா பௌர்ணமி அன்று தீர்த்தவாரி சிவகர தீர்த்தத்திலே நடைபெறும். அதே போல் வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறும். வைகாசி பௌர்ணமியை விட்டு பத்து நாள் காலை மாலை இரண்டு வேளையும் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு நடைபெற்று பத்தாவது நாள் அன்று விசேஷமான முறையிலே தீர்த்தவாரி நடைபெறும். அதன் பிறகு திருமுலைப்பால் ஐதீக உற்சவமும் சண்டிகேஸ்வர உற்சவமும் நடைபெறும். அதில் என்ன விசேஷம் என்று சொன்னால், காலை மாலை இரண்டு வேளையும் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு என்பது இங்கே ஒரு சிறப்பானதாக கருதப்படுகிறது. எல்லா ஊரிலும் பிரம்மோற்சவம் போது காலையிலே சந்திரசேகரும் இரவு பஞ்சமூர்த்திகளும் புறப்படும். ஆனால் இந்த ஊரிலே இரண்டு வேளையுமே பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமானுக்கு தெப்பத் திருவிழாவானது நடைபெறும். அதே போல் ஆணி திருமஞ்சனம் சிறப்பான முறையிலே நடைபெறும். ஆணி திருமஞ்சனத்திலே காலை நடராஜர் அபிஷேகமும் தீர்த்தவாரியும் நடைபெறும்.
ஆடி மாதத்திலே பூர உற்சவம், ஆடிப்பூர உற்சவமானது பூர நட்சத்திரத்தை பத்தாவது நாளாக கொண்டு அம்மன் கோயிலிலே தனியாக கொடியேற்றி இரண்டு வேளையும் சாமி மாடவீதி புறப்பட்டு தீபாராதனை நடக்கும். பத்தாவது நாள் அன்று ஆடிப்பூரத்தன்று அம்பாள் திருக்கோலத்திற்கு எழுந்தருளி அங்கே தீர்த்தவாரி நடைபெறும். அந்த வகையிலே பத்து நாள் அம்மனுக்கு சிறப்பான உற்சவம் நடைபெறும். ஆவணி மாதம் மூல உற்சவம், ஆவணி மாதம் மூலம் புட்டு உற்சவம் நடைபெறும். மதுரையிலே நடந்த பிட்டுக்கு மண் சுமந்த திருவிழாவானது இங்கும் சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. புரட்டாசி மாதம் நவராத்திரி உற்சவம் அம்பாள் கோயிலிலே பத்து நாளும் நடைபெறும். தினமும் மூலவருக்கு அபிஷேகமும் உற்சவருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரமும் நடைபெற்று விசேஷமான முறையிலே தீபாராதனை நடைபெறும். சிறப்பான முறையிலே கொலு பொம்மைகள் அலங்கரிக்கப்பட்டு விதவிதமாக காட்சிகள் அமைக்கப்படும். அந்த வகையிலே மக்கள் வந்து தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவார்கள். ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகமானது சிறப்பாக நடைபெறும். அன்று மாலை அபிஷேகம் நடைபெற்று அன்னாபிஷேகத்தை சாற்றி அலங்காரம் செய்து தீபாராதனை நடைபெறும். கார்த்திகை மாதம் நான்கு சோமவாரங்களும் இங்கு சிறப்பான முறையிலே சங்காபிஷேகம் நடைபெறும். கார்த்திகை பௌர்ணமி அன்று இங்கு கார்த்திகை தீப உற்சவம் நடைபெறும். சொக்கப்பனை என்று சொல்லக்கூடிய பஞ்சமூர்த்திகளுக்கும் சொக்கப்பனை ஆலயத்தின் வாசலிலே வைத்து பூஜை செய்து அதை ஏற்றி வழிபட்டு அந்த சுடரை எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுற ஒரு ஐதீகமான நடைபெறும். மார்கழி மாதம் முப்பது நாளும் காலை திருப்பட்சி பூஜை நடைபெறும். சிறப்பான முறையிலே ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். காலை ஐந்து மணிக்கு அபிஷேகம் ஆரம்பித்து ஒன்பது மணிக்கு முடிந்து மாலை மதியம் இரண்டு மணிக்கு தரிசனம் நடைபெறும். அதையொட்டி சுவாமி ராஜவீதி வலம் வந்து தீர்த்தவாரி நடைபெறும். தீர்த்தவாரி நடைபெற்று திருக்கல்யாண உற்சவமும் அன்று சிறப்பான முறையிலே நடராஜ பெருமானுக்கு நடைபெறும். தை மாதம் பௌர்ணமி மாதம் விசேஷமாக தை பௌர்ணமி அன்று கொண்டாடப்படும். பூச நட்சத்திரத்தை அன்று காலை சந்திரசேகருக்கு அபிஷேகமும் சிவகர தீர்த்தத்தில் தீர்த்தவாரியும் நடைபெற்று மாலை சுவாமி ராஜவீதி உலா வெள்ளி ரிஷபத்திலே வரும். அது ஒரு சிறப்பான முறையிலே நடைபெறும். மாசி மாகம் இங்கு மகம் உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்று மகம் பௌர்ணமி கூடி வரும் நாளில் காலை அபிஷேகம் நடைபெற்று பாடலீஸ்வர பெருமான் சமுத்திர தீர்த்தத்துக்கு சென்று அங்கே சமுத்திர தீர்த்தவாரி நடைபெற்று மண்டபப்படி பூஜை நடைபெற்று இரவு சுவாமி ஆலயத்தை வந்தடையும். மாசி மாதம் ஒரு சிறப்பான முறையிலே சிவராத்திரி ஆனது நடைபெறும். மாசி அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி அன்று நான்கு கால பூஜைகள் நடைபெற்று மறுநாள் அதிகார நந்தி வாகனத்திலே சுவாமி கோபுர தரிசனம் தந்து ராஜவீலா உலா வருவார். அது ஒரு சிறப்பான முறையிலே தமிழ்நாட்டில் எந்த கோயிலிலும் நடைபெறாத முறையிலே சிறப்பான முறையிலே உற்சவம் நடைபெறுகிறது. பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்திற்கு முருகர் பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகமும் அன்று முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவமும் நடைபெறும். அதே போல் பன்னெண்டு மாதங்களும் சிறப்பான முறையிலே திருவிழா நடக்கும் ஒரு சிறப்பான ஆலயமாக இது கருதப்படுகிறது. இங்கே இருக்கும் திருக்குளத்திற்கு சிவகர தீர்த்தம் என்று பெயர். சிவனே சித்தராய் வந்து இந்த தீர்த்தத்தை உண்டாக்கி அதில் கங்கையை கலந்ததாக ஐதீகம். அதனால் இந்த தீர்த்தத்துக்கு சிவகர தீர்த்தம் என்ற ஒரு பெயர் உள்ளது. அந்த வகையிலே சிறப்பானதாக கருதப்படும் இந்த ஆலயத்திற்கு அனைவரும் வந்து தரிசனம் செய்து எல்லாம் அல்ல சிவபெருமானின் பாடலீஸ்வர பெருமானின் தோன்றா துணைநாதனின் அருளை பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். என்னுடைய திருநாமம் சிவஸ்ரீ எம் நாகராஜ குருக்கள். என்னுடைய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு ஒன்பது நாலு ஒன்பது ரெண்டு ஏழு அஞ்சு ஏழு மூணு nine eight nine four nine two seven five seven three. நன்றி.